அனைவருக்கும் வணக்கம். தசரதர், ராமர், லட்சுமணர், பரதன் நான்கு பேருடைய பாசம் தலைப்பு. குழந்தை பாக்கியம் இல்லாத தசரதனுக்கு நடத்திய யாகத்தினால் 4 குழந்தைகள் பிறந்தது. அளவற்ற மகிழ்ச்சி கொண்டார் தசரதர். கோசலை மகன் ராமர், கைகேயி மகன் பரதன், சுமித்ரையின் மகன் லட்சுமணன் சத்ருகான். மழலை குரல்களை அந்த அரசு அரண்மனையிலேயே இன்பம் லோகமாக இருந்தது. 4 குழந்தைகளும் நாளொரு வண்ணமாய் நாளொரு மேனியாய் வண்ணமாய் வளர்ந்தன. ஒரு நாள் தசரதன் அவைக்கு விஸ்வாமித்திர முனிவர் வருகிறார். அவர் மன்னரிடம், நான் ஒரு யாகம் செய்ய இருக்கிறேன். அதற்கு ராமன் அதற்கு இடையூறாய் இருப்பவர்களை அழிக்க ராமனை தருவாய் என்கிறார். மன்னரோ, முனிவரே, ராமனையா கேட்கிறீர்கள்? அவன் என் உயிராயிற்று. பாசம் அனைத்தையும் அவன் மீது கொட்டி வருகிறேன். அவனை எப்படி அனுப்ப முடியும் என்கிறார். கண்கலங்கினார். அவ்வளவு பாசம் மகன் மீதா? விஸ்வாமித்திரர் கோபம் கொள்ள வசிஷ்டர் முனிவர் எடுத்து சொல்ல பிறகு ராமனையும் லட்சுமணையும் அனுப்பி வைத்தார். பிறகு கைகேயி வரம் கேட்க ராமர் வனம் செல்வதையும் தாங்க முடியாமல் உடல் நலம் குன்றி உயிரை விடுத்தார் தசரதர். பரதனுக்கு அரசாள வேண்டும் என்று வேண்டும், நீ 14 வருடம் வனம் செல்ல வேண்டும் என்று கூறி போது ராமர் சிறிதும் வருத்தம் இல்லாமல் தாமரை மலரை போல் இன்ப முகத்துடன், என் இனிய தம்பி பரதன் பெற்ற செல்வம் நான் பெற்ற செல்வம் அல்லவா என்று வனம் செல்ல புறப்பட்டார். இந்த வார்த்தையும் ராமனின் அளவு கடந்த பாசத்தையும் காட்டுகிறது. இதனை அறிந்த லட்சுமணர் தந்தை மீதும் தாய் மீதும் பெரும் கோபம் கொண்டார். தண்ணீர் உள்ளவரை தான் நிலமும் மீனும் உயிர் வாழும். நீங்கள் இருக்கும் வரை நானும் சீதாவும் உயிர் வாழ்வோம். அரசர் செல்வத்தை போல் எங்களையும் எங்களையும் துரத்தி விடாதே, நானும் உன்னோடு வருகிறேன் என்று அழுதபடி கேட்கிறார். ராமர் மீது கொண்ட அதிமிகு அன்பினால் தன் மனைவியையும் நாட்டையும் விடுத்து தொண்டராக வனம் செல்கிறார். பின்பு அண்ணன் வனம் சென்றதையும் தந்தை இறந்ததையும் அறிந்தது அழுது புலம்பினார். உடனே வனம் சென்று ராமரிடம் நாட்டிற்கு வந்து அரசாள அழைக்கிறார். உங்களை பிரிந்து நான் எவ்வாறு வாழ முடியும் என்று அழுது புலம்புகிறார். இவ்வாறு செல்வம், அரச பதவி அனைத்தையும் விட அண்ணன் மீது கொண்ட பாசம் பிரிவாயிற்றன. துயரமாக இருக்கிறது. இறுதியில் ஒருவருக்கு ஒருவர் துணையாக நின்று தர்மத்தை நிலை காட்டுகிறார்கள். இதனை தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்கிறார்கள். ஜெய்ராம். நன்றி, வணக்கம்.